இன்றைக்கி ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு 25, 26 இந்த டேட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறோம். ஒரு 2-3 பில் மட்டும் விட்டாச்சு. மறிக்கொழுந்து மதர் பிளான்ட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு மட்டும் டிஸ்பேச் பண்ணல. வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஸ்டாக் வந்தோடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ ஃப்ரூட் பிளான்ட்ஸ் ஆகட்டும், ஃப்ளவர் பிளான்ட்ஸ், ரோஸ் பிளான்ட்ஸ், இந்த மாதிரி ஏராளமான கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா www.rosenursery.co வெப்சைட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 to 3 hours கழிச்சு தான் ரிப்ளை வரும். ஏன்னா நைட் மெசேஜ் பண்ணவங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்கணும் இல்லையா, அதனால். ஸோ மெசேஜ் பண்ணி வெயிட் பண்ண முடியாது அப்படின்றவங்க டேரெக்டாக நீங்கள் போய் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் API இருக்குது, அதுலேயுமே உங்களுக்கு டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை எனக்கு ரெண்டுமே தெரியாது அப்படின்றது உங்களுக்கு தான் தேர்ட் ஆப்ஷனாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஆனால் டைம் ஆகும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ரிப்ளை வர்றதுக்கு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டைமே இல்லைன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.